ஏனுங்க உங்களை தான்.
என்னம்மா சொல்லு, என்ன சமாச்சாரம்?
ஐயோ, ஏப்பா இப்படி சத்தம் போடுறீங்க?
இல்லை,
எதுக்கு தான் இப்படி மிரட்டுறீங்கன்னு தெரியல.
நான் ஒன்றும் மிரட்டல, என்னமோ கூப்பிடுற திடீர்னு, அதனால வந்திருக்கேன்.
ஐயோ, இப்போ பேசலாமா வேண்டாமா?
தாராளமாக பேசு சாமி, உனக்கு பேச வேண்டாம்னு நான் சொல்கிறதுக்கு நான் யாரு?
பேசுகிறது வந்து எப்படிங்கன்னா கடுகடுப்பாகவே பேசுகிறீங்களே, அதுக்காக நான் சொன்னேன்.
ஆ, ஒரு துக்கம் தாங்க முடியாம தான்.
என்ன துக்கம் தாழ்ந்தால் முடியப்பா? நான் சொன்னேன்ல, இப்போ என்ன சொல்கிறேன்னா, காரமடையிலேருந்து என்னோடய ஃப்ரெண்டு பேசியிருந்தா.
ஆ ஆ சரி,
காரமடை ஃப்ரெண்டு தெரியுமல்ல?
தெரியும் தெரியும், சொல்லு.
அவங்க பேசுனது எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க, என்ன பேசுனாங்க அப்படின்னு.
ஆ, என்ன சொல்லு, என்ன பேசுனாங்க?
உவ்வாத்தா ரங்காத்தா ராமாத்தா, உவ்வாத்தா ராமாத்தா அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருந்தாங்க.
பூவாத்தா ரங்கா, பூவாத்தா ராமாத்தாளா? சரி. ஆ ஆ சரி.
அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஆ, என்ன? ஓ, என்ன பண்ணாங்க?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சந்தோஷமாக எங்கே போனாலும் கோயில் குளத்துக்கு போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சண்டை இல்லாமல். சண்டை வரும், அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை வராமையா இருக்குது?
ஆ
அப்பப்போ சண்டை வரும் போகும். இருந்தாலும் ஒத்துமையாக இருந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒரே ஆளை கல்யாணம் பண்ணிட்டாங்களோ?
இப்படியெல்லாம் கேட்டால் எப்படி இருக்குது?
அப்புறம் எப்படி ஒத்துமையாக இருந்திருக்காங்கங்கிற?
ஒத்துமையாக அவங்கவுங்க ஃபேமிலியில் வந்து அக்கா தங்கச்சி பாச பிணைப்போடு இருந்திருக்காங்க.
ஓ, அப்படி சொல்லு. ஆ ஆ அக்கா தங்கச்சி ஒரு ஆளு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்களோ என்னமோன்னு கேட்டேன்.
புரிஞ்சுதா? இல்லைப்பா, அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அவங்க வேறு ஃபேமிலி, இவங்க ஃபேமிலி.
அந்த மாதிரி இல்லையா? சரி. ஆ
இவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க வந்து இவங்க வீட்டுக்கு. நல்லா ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாட்டம் நம்ம ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. அக்கா தங்கச்சின்னா அந்த மாதிரி பாச பிணைப்போடு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற.
சரி சரி. ஆ ஆ அப்படியே காலத்தை ஓட்டியிருக்காங்க. ஆ, வயசு என்ன இருக்கு?
70 வயசு. 70 வயசுக்கு மேலேயாச்சு அக்காவுக்கு.
70 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க அக்கா தங்கச்சிங்க.
70 75க்குள்ளே இருக்க மாட்டிருக்குது.
ஓ ஆ
தங்கச்சிக்கு வந்து 70 வயசு.
ஓ, அப்படியே இணை பிரியாதவங்க. ஆ
ஆமாம், எங்கே போனாலும் கோயில் குளத்துக்கு எல்லா ஃபேமிலியும் ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றா தான் போவாங்க வருவாங்க.
சரி, பரவாயில்ல.
இதில் என்னோடய ஃப்ரெண்டும் அதில் இருக்கிறா.
ஆ
புரிஞ்சுதா?
அப்பா அவங்க ரெண்டு புருஷங்க ரெண்டு பேருமே ஊமக்கடாயனா இருந்திருப்பானுங்க.
இது இது
ஆமாம், பின்ன எப்படி இந்த காலத்தில் ஒற்றுமையாக இருந்திருப்பாங்கன்னா, அவன் ஊமக்கடாயனா இருந்தால் தான் இப்படி இருக்க முடியும்.
அப்படியெல்லாம் இல்லைப்பா, அவங்கெல்லாம் நல்ல ஃபேமிலியில் இருக்கிறாங்க.
ஆ, அப்படியா? சரி சரி. ஆ ஆ
இப்படி இதெல்லாம் சொல்ல வேண்டாம். என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டுருக்குறான்னு வைங்க, அவங்களுக்கு சொந்தக்காரரு.
ஆ சரி சரி. ஆ,
இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அவளே சங்கடப்படுவாள்.
சங்கடப்பட்டா பட்டு போகிறேன் நீ நம்ம போய்.
இப்போ என்னென்னா
ஆ
நான் சொல்கிறது, அவ்வளோ பாச பந்தத்தோடு இருந்தவங்க அக்கா தங்கச்சிங்க.
ஆ
அக்கா இறந்துட்டாங்க. எப்போ? போன வாரம் 12:50க்கு, பகல் 12:50க்கு
ம் போனவ. சரி.
அக்கா இறந்தது. தங்கச்சி துக்கந்தாளாமல் துயரந்தாளாமல் எல்லாத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அழுதுட்டு இருந்திருக்கிறா.
ஆ இருந்திருக்கிறா.
அவங்க வீட்டில் இருந்திருக்கிறா.
ஆ ஆ
இப்படி ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு, மன கவலை இருக்குமல்ல, கஷ்டம் இருக்குமல்ல,
அது இருக்கு, அது இருக்கு. 70 வருஷம் பந்தம் இல்லை, சும்மா கொஞ்சம் நஞ்ச பந்தமா?
அந்த மாதிரி இருக்குவாங்க.
ஆ
ஆனால் வந்து அடுத்த நாள் நடந்த நிகழ்ச்சி என்னென்னா, தங்கச்சி அதே 12:50க்கு இறந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ அடவா காரமடை ரங்கநாதா, என்னடா உன் மகிமை!
இது வந்து காரமடையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும்.
அது வேற அப்படியா?
நான் வந்து பொய் சொல்ல, உண்மையான இதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
உண்மையாக நடந்தது அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
ஏன்னா காரமடையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க சொந்த பந்தத்துக்கு எல்லாம் தெரியும். வீடியோ பார்த்தாங்கன்னா தெரியும்.
ஆ.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
ஏன்னா இப்படியுமா இருக்குது, இவங்க சொல்கிறது என்னமோ வீடியோக்காக போடுறாங்க அப்படிங்கிறது நிறையா பேர் இப்படி நினைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லை, இது உண்மையாக நடந்த உண்மை சம்பவம். என்னோடய ஃப்ரெண்டு தான் இன்றைக்கி சொன்னால் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் கரெக்டாக அதே டைம்னா பாருங்களேன்,
ஐயோ, கரெக்ட் கரெக்ட். காரமடை ரங்கநாதனோட மகிமையே மகிமை. இந்த மாதிரி மகிமையெல்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா?
பாசம் வந்தால் அப்படி இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
நம்மளாம் இருக்கிறோமல்ல,
நம்மளாம் இருக்கிற மேலே ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிக்கிட்டு போகலாம், கம்முட்டு.
இருந்தாலும் தெரிஞ்சுக்கோணுமல்ல, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கோணுங்கிறதாக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் வேணாம். சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா?